வள்ளி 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 என பேர் பெறச் செய்து பற்பல வல்லுநர்களிடம் கல்வி பயின்று கற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் பெற செய்த கந்த பெருமாளுக்கு நன்றி சொல்லத்தான் கேள்வி மேலும் இக்குறிஞல மற்றவர்களுக்கு மகளாய் பிறப்படுக்க வைத்து தத்தி தத்தி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை பிராயம் கடந்து துள்ளி திரியும் பள்ளி பருவத்தில் கூட என்னை யாரும் நகைக்காத வண்ணம் வள்ளி என பேருக்கு தகுந்தார் போல் பெரியவர் முதல் என்ன சிறியவர் வரை யாரையும் பகைக்காத வாழ்வு கொடுத்தபடி வேலவா உன் பாதம் தொட்டு என் பணியை துவங்குகின்றேன் சுவாமி I'm oh, not அணிந்து காரியம் துவங்கி இருந்தால் காவியகதார் ஆகியார் அந்த திரிபுர சுந்தரியாய் அவதரித்து காளியாகும் நீலியாகும் திரு சூழியாகவும் இருக்கும் அந்த மீனாட்சி அருளை பெறுவோமா எப்பேற்பட்டவள் மீனாட்சி அப்படின்னா வலது காலம் முன்னாடி வச்சுதான் நிப்பாளா அம்மா ஏன் என்ன காரணம் அப்படின்னா கூப்பிட்ட குரலுக்கு வரணும் அப்படின்றதுக்காக வலது காலம் முன்னாடி வச்சு அயந்த மாதிரி தான் நிப்பாளா எத்தனையோ பறவைகள் இருக்க கிளிய மட்டும் தன் தோல் பட்டையில வச்சிருக்க என்ன காரணம் அப்படின்னா கிளி மட்டும் தான் சொன்னதையே சொல்லுமா மீனாட்சியின் காரணத்துல சொல்லிக்கிட்டே இருக்கும் அவங்க கேட்டாங்களே அதை நிறைவேற்றியா அவங்க கேட்டாங்களே நிறைவேற்றியான்னு மீனாட்சியின் காலத்துல அந்த பட்டது சொல்லிக்கிட்டே இருக்கும் அம்மா பட்ட அறுபத்தி நான்கு ஆய களைகளும் கற்களை அம்மா வச்சிருக்க அந்த கிளி கூட அறுபத்தி நான்கு ஆய களைகளும் கற்றது அப்ப ஏற்பட்ட மீனாட்சி நருள் நம்மள பரிபூர்ணமா இல்லையா

உள்ளங்களுக்கு நன்றி கை ஒரு சில உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம் முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் பாறை இப்படி குறுதி ஆட்சி முறையம் என்னது தந்தையை பெயர் அம்பிடாது தாயார் பேர் நங்கை மோகினி எமது பெயர் வள்ளி எனக்கு உடன் பிரா ஏழு பேர் ஏழுமே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளைகள் என்று எங்க அப்பாவுக்கு ரொம்ப வருத்தம் அப்படி வருத்தப்பட்டு இருக்கும்போது வள்ளிக்குள்ள அவங்க தோன்றப்படுறத பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார் பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல் அந்த வேண்டுதல் கிணங்க இன்று நான் காவல் முறையை வந்திருக்கேன் என்னுடைய உயிர் தோழி வத்தி வந்திருக்கா அதுக்கு முன்னாடி என் சொந்த வந்ததுல என் மனசுல என்ன இருக்குன்னு சொன்ன கூட்டத்தில் <laughs> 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 கழிவுகத்தெல்லாம் தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லி தான் முதல்ல கேட்போம் ஏன்னா நடக்கக்கூடிய விஷயம் அப்படி இல்லாத அக்கிரமணம் தான் நடக்குது அணியாயிடலாம் தண்ணிய போட்டா தலையீடாகிறது இருக்கட்டும் அவர் கழிவுகத்துல தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கறவங்களுக்காக உண்மையா நடக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா திருச்செந்தூர்ல சூர சங்கார் நடக்கும் இல்லையா அதுக்கு முதல் நாள் போய் முருகப்பெருமான் வேல் நெருங்கண்ணியம்மன் கிட்ட போய் வேல் வாங்குவார் என்ன மரபு அப்படின்னா சித்தலில் வேல் வாங்கி செந்தூரில் சங்காரம் என்பது மரபு போராடுவாப்புல ஒண்ணும் பண்ண முடியாது அப்ப இந்த வேல் நடுக்குனி அம்மன் போய் வேலை வாங்கினதுக்கு அப்புறம் தான் சூரியம்கார நடக்கும் இல்லையா அப்ப எந்த பதிஷ்டமும் இல்லாம தான் வேல் வாங்க போவாரு ஆனா வேலை வாங்க போகும்போது எந்த பதிஷ்டமும் நம்ம போவார் வேலை வாங்கினதுக்கு அப்புறம் முருகப்பெருமானோட செப்பு திருமேனி ஆகப்படும் வேர்த்து ஒழுங்குமா அது மூலவர் சிலையா இருந்தா பரவாயில்ல பிரதிஷ்டை பண்ணது அதனால அந்த சிலை அப்படி இருக்குன்னு சொல்ல ஆனா உச்சவர் சிலை வருட வருட வேலை வாங்கினதுக்கு அப்புறம் வேர்த்து ஒழுகுமா இதை விட என்ன வேணும் கலியுகத்துல ஒரு தெய்வம் இருக்குன்னு சொல்லிட்டு அதனால எந்த காரியம் செஞ்சாலும் எந்த வேலை செஞ்சாலும் கொஞ்சமாச்சு கடவுளுக்கு பயந்து கடவுள் சாட்சியா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கணும் அப்பதான் வாங்குற காசு உடம்புல ஓட்டும் ரெண்டு பேர் இருந்தாலும் அந்த தொழில் தான் பாக்கணும் ஆயிரம் பேர் இருந்தாலும் அந்த தொழில் தான் பாக்கணும் இருக்கு இல்லையா ரெண்டு பேர் இருக்கும்போது அந்த சம்பளம் தான் கொடுக்குறாங்க ஆயிரம் பேர் இருக்கும்போது அந்த சம்பளம் தான் கொடுக்குறாங்க ரெண்டு பேர்னா நல்லா ரசிப்பாங்க ஆயிரம் பேர் உட்காந்து அப்படி அமைதியா உட்காந்துருக்காங்க அப்படி இருக்கு இருக்கட்டும் அந்த கழிவு வர்றேன் அந்த கார்த்திகை நான் எப்படிதான் காதலிச்சுட்டு இருக்கேன் தெரியுமா சொன்னா தெரியும் லைட்டை பார்த்து வச்சு c'è sì. vecchia sì. Oh, thank you.

you <laughs>